போட்டுக்கோங்க. மீனா தூங்கலான்னு சொல்லிட்டு விஜயா ரூமுக்கு வராங்க. விஜயா உடனே எல்லாம் என் தலையெழுத்து, தராதரம் இல்லாதவங்க கூடலாம் இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கு மீனாக்கு வந்து டென்ஷன் ஆயிடும். அத்தை நீங்கள் மேலவே தூங்குங்க, நான் கீழே படுத்து எனக்கு பழக்கமாக போயிடுச்சு, அதனால நான் கீழவே படுத்து தூங்கிடுறேன் அப்படின்றாங்க. அடுத்து மனோஜ், அண்ணாமலை, முத்து 3 பேர் ஒரு ரூம்ல படுக்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. மனோஜ் இருந்துக்கிட்டு அப்பா நீங்கள் கொரட்டை விட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு அப்பா வந்து எவ்வளோ உழைச்சிட்டு வராரு, நீ வந்து பார்க்கில் தூங்கிட்டு வர மாதிரி அப்பா தூங்கிட்டு வரல, அதனால அப்பா கொரட்டை தான் விடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க, சின்ன வயசுல நீங்கள் வந்து கதை சொல்வீங்கல்ல அந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அண்ணாமலை எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்ல, அதுக்கு முத்து நானே சொல்றேன்னு சொல்லிட்டு கதை சொல்லுவாங்க. அண்ணாமலை வந்து கொரட்டை விடுறதுனால மனோஜ்க்கு வந்து தூக்கம் வராது. அடுத்து ரோஹிணி போய் தூங்கலான்னு சொல்லிட்டு விஜயா ரூமுக்கு போறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு ரோஹிணி சாப்பிட்டியன்னு சொல்ல, ரோஹிணி இருந்துக்கிட்டு சாப்பிட்டேங்க ஆண்டி, ஆண்டி நான் கீழவே படுத்துக்கிறேன், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்ல, விஜயா இருந்துக்கிட்டு நீ தூங்கலைன்னா வேற யாராவது வந்து தூங்கிடுவாங்க, அதனால நீயே படுத்துக்கோ அப்படின்றாங்க. ரோஹிணி வந்து விஜயா பக்கத்துலேயே தூங்குறாங்க. விஜயா பயங்கரமா கொரட்டை விடுவாங்க. நம்ம ரோஹிணிக்கு வந்து தூக்கமே வராது. தலகாணி பெட்ஷீட் எல்லாம் விஜயா மேலே போடலான்னு போடுவாங்க. ஆனால் அதையும் வந்து விஜயா தள்ளி விட்டுறாங்க. அடுத்து தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ரோஹிணி வெளியில வராங்க. மனோஜும் வெளியில தான் நிற்கிறாங்க.